இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டோட குலதெய்வம் கோவிலுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள பத்தாளப்பேட்டைங்கிற ஒரு ஊரில் இருக்குங்க. இது வந்து கருப்புசாமி கோவில். கோவில் போனதுமே பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுறவங்க இல்லை, அதுக்கப்புறம் தான் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் போனது கோவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கோவிலை சுற்றில உள்ள எறும்புங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு வீட்டில் இருந்து அத்தை சொல்லி விட்டுருந்தாங்க. அதனால் போகும்போதே வந்து சக்கரை வாங்கிட்டு கோவிலை சுற்றிலும் வந்து அந்த சோத்து ஓரமாக வந்து போட்டுகிட்டே வந்தோம். ஸோ எறும்புங்களும் நல்லா வந்து சாப்பிடுவாங்கள்ல. ஸோ அதனால் ஃபுல்லாகவே நான் பாதி குகன் பாதி போட்டுகிட்டே வந்தாங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து போட்டுகிட்டே வந்துகிட்டே இருந்தேன். எல்லா செவுத்து ஓரமாகவும் அந்த சர்க்கரையை போட்டுகிட்டே வந்துகிட்டே இருந்தோம்.
கீழே தரையில போடு.
இதெல்லாம் பண்ணும்போது வந்து மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
எறும்புக்கு தான் போடுறது.
ஸோ நீங்களும் வந்து உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா இதை பண்ணுங்கள். ஃபுல்லாக எல்லா கோவில் சுற்றிலுமே பார்த்தீங்க அப்படின்னா போட்டுகிட்டே இருந்தோம். ஸோ நம்ம எப்பொழுதுமே வீட்டிலே இருக்கோம், கொஞ்சம் கோவில் அந்த மாதிரி போகும்போது நம்ம மைண்டுக்கும் வந்து ரிலாக்ஸாக ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்களோட குலதெய்வ கோயிலுக்கும் போங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா எறும்புங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஃபுல்லாகவே வச்சுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலை ஃபுல்லாக, ஏன்னா இந்த கோவில் வந்து ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக வயல்வெளிங்க, பார்க்கவே வந்து மரம் செடி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேர்னு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போதே மைண்டுக்கே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் வாங்கிட்டு போயிட்டு கோவில் பின் சைடு இருக்க குளத்துக்கரையில் போயிட்டு வெல்லம் கரைச்சா வந்து நமக்கு ரொம்ப வந்து நல்லதான். நமக்கு இப்போ இந்த கெட்ட இது இருக்குது அப்படிங்கிற போதெல்லாம் வந்து அது வெல்லம் போல் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து வெல்லத்தை குளத்துக்கரையில் வந்து கரைச்சோம். நானுமே என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ரெண்டு பேருமே வந்து குளத்துக்கரையில் போயிட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி விட்டோம். ஃபுல்லாக கரைச்சிட்டே இருந்தேன். கரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் குளத்துல வந்து நம்ம காலை நனைச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு கரைச்சிட்டேன், அதுக்கப்புறம் அவங்க போய் கரைச்சாங்க. இந்த இடம்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குல்லங்க.
வெள்ளத்தை காட்டு கையில்.
மைண்டு எவ்வளோ டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணும்போதும் இந்த மாதிரி இயற்கையை பார்க்கும்போதும் அப்படியே வந்து மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாகவும் பீஸ்ஃபுல்லாக அமைதியான ஒரு இது இருக்க மாதிரி இருக்குது. அதுவும் ஊர் வெளியில் அந்த பசுமையான இது குளம், மரம், செடி கொடி இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் வந்து கரைச்சிட்டு போயிட்டு டேரெக்டாக அதுக்கப்புறம் வந்துட்டாங்க, அர்ச்சனை பண்ணுறவங்க வந்துட்டாங்க. சும்மா சிம்பிளான சின்ன அர்ச்சனை தான் நாங்கள் பண்ணோம். தேங்காய், எலுமிச்சம்பழம், திரி, விளக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
திரும்ப வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயற்கையெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. திரும்பவும் எப்போ போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே போகும்போது வந்து மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் அந்த கோவில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு வயல்வெளி அந்த சைடு இருக்கிறதுனால இடங்கள்லாம் பார்க்கவே ரொம்ப பச்சையாக, அதுவும் ஆற்றுக்கரை ஓரத்தில் இருக்குங்க. நம்ம கல்லணை பக்கத்தில் ஆற்றுக்கரையில் குளம் எல்லாமே இருக்கிறதுனால, இயற்கை சூழ்ந்த இடத்துல இருக்கிறதுனால எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த மாதிரி டெம்பிள் போகிறதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.